Peacemakers of Christo.
இன்று உன் குடும்பம் பிளவுபட்டு இருக்கிறதா, பிரிக்கப்பட்டு இருக்கிறதா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல, ஓர் ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளை ஆடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளை ஆடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, உன்னத பிதாவே, உம்மையே ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலே வெள்ளை ஆடுகளும் செம்மறி ஆடுகளும் பிரிக்கப்படுகிறது ஆண்டவரே. ஆம் சுவாமி, தேவனாகிய கர்த்தாவே, அந்த ஆயனானவன் பிரிக்கிறான் ஆண்டவரே, அவற்றை வெவ்வேறாக மாற்றுகிறான் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இன்று என் நிலைமையை பார்த்தால் அதே நிலைமைதான் ஆண்டவரே. என் குடும்பத்தை பார்த்தால் அதே நிலைமைதான் ஆண்டவரே. அப்பா, வெள்ளை ஆடு ஒன்றாக இருக்கிறது, செம்மறி ஆடு இன்னொன்றாக இருக்கிறது ஆண்டவரே. என் பிள்ளைகள்ல ஆண்டவரே ஒருத்தன் நல்லா இருக்கிறான், இன்னொருத்தன் கெட்டு போயிருக்கிறான். ஒருத்தன் பேச்சை கேட்கிறான், இன்னொருத்தன் பேச்சை கேட்பதில்லை ஆண்டவரே. ஒருத்தன் நன்றாக படிக்கிறான், இன்னொருவன் ஏமாற்றுகிறான். ஒருத்தன் உண்மையை பேசுகிறான், இன்னொருத்தன் பொய்யை பேசுகிறான் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் நன்றாக இருந்தால் மனைவி நன்றாக இல்லை, மனைவி நன்றாக இருந்தால் கணவன் நன்றாக இல்லை ஆண்டவரே. பெண் பிள்ளை நன்றாக படித்து செட்டிலானா ஆண் பிள்ளை ஊதாரியா இருக்கிற ஆண்டவரே. ஆண் பிள்ளை படித்து செட்டிலானா ஆண்டவரே பொம்பளை பிள்ளை வாழ்க்கை செட்டிலாவே மாட்டிக்குதே சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, என் குடும்பத்திலேயே வெவ்வேறு ஆடுகள் இருக்கிறது சுவாமி. ஏசப்பா, ஒன்று பாவ ஆடாக இருக்கிறது, இன்னொன்று அப்பா பரிசுத்த ஆடாக இருக்கிறது ஆண்டவரே. ஒருத்தன் நன்றாக வாழ்கிறான், இன்னொருவன் ஆண்டவரே சோர்ந்து போய் கிடக்கிறான் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, அந்நாளிலே வெள்ளையாடும் ஆண்டவரே செம்மறியாடும் பிரிக்கப்பட்டது ஆண்டவரே. இன்று என் குடும்பமும் பிரிக்கப்பட்டு கிடக்கிறது சுவாமி. அப்பா தெய்வமே, என் வாழ்க்கை பிரிக்கப்பட்டிருக்கிறது, பிளவுபட்டு கிடக்கிறது ஆண்டவரே. எனக்கு ஆறுதல் கூறுவார் யாரும் இல்லை, என்னோடு பேசுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை, என்னை கரை சேர்ப்பார் யாரும் இல்லை சுவாமி. அப்பா, என் தெய்வாதி தேவனே, அந்த ஆயர் அந்த வெள்ளை ஆடுகளையும் செம்மறி ஆடுகளையும் பிரித்ததை போல இன்னைக்கு எவனோ வந்து ஆண்டவரே என் குடும்பத்தை பிரிச்சுட்டான் சுவாமி. நான் என் கணவனோடு இல்லை ஆண்டவரே, நான் என் மனைவியோடு இல்லை சுவாமி. ஆமாண்டவரே, மாமனார் மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு என் கணவன் என்னை விட்டுட்டான் ஆண்டவரே. மாமனார் மாமியார் பேச்சை கேட்டுட்டு என் மனைவி என்னை விட்டுட்டாள் ஆண்டவரே. அவன் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளுடைய பேச்சையே கேட்டு வாழ்றானே, சம்பாதிக்கிறதெல்லாம் அங்க கொடுக்கிறானே என்று சொன்னேன் ஆண்டவரே. அதை தப்பாக நினைத்து கொண்டு நான் குடும்பத்தை பிளவுபடுகிறேன், நான் குடும்பத்தை பிரிக்கிறேன் என்று என்னை ஆண்டவரே தூர மனுஷியாக விட்டு விட்டான் ஐயா. ஆண்டவரே, என் கணவனுக்கு தானே என் உடல் ஆண்டவரே, என் உள்ளம் கணவன் கணவனுக்குரியது அல்லவா சாமி, நான் கணவனுக்கு உரியவள் அல்லவா ஆண்டவரே. அப்பா, என்னை விரோதியை பார்ப்பதை போல பார்க்கிறான் ஆண்டவரே. ஐயோ, நான் செய்துட்டேன், தப்பு செஞ்சுட்டேன், நான் மன்னிச்சிருன்னு கேட்டா கூட மன்னிக்க மாட்டேங்கிறான் ஆண்டவரே. அப்பா தேவனாகிய கர்த்தாவே, என்னுடைய உள்ளமோ நான் சம்பாதிக்கிறதோ என்னுடைய அன்போ எனக்கு ஆறுதலும் என் மனைவிதானே ஆண்டவரே. ஆனால் அவள் என்னை புரிந்து கொள்ளவே மாட்டேங்கிறாள் சுவாமி. அவள் என்னை வெறுக்கிறாள் ஆண்டவரே. நான் எது பேசினாலும் அவங்க அம்மா அப்பாட்ட போன் அடிச்சு சொல்லிடுற ஆண்டவரே. அப்பா, என்னை என் தாயோடு பேச வேண்டாம், தந்தைக்கு உதவ வேண்டாம், அக்கா தங்கைகளோடு நிற்க வேண்டாம், அவங்க வீட்டுக்கு போக வேண்டாம் என்று கண்டிஷன் போடுறாள் சுவாமி. தேசப்பா, என் தெய்வமே, அவளுக்கு பொசசிவ் மைண்ட் இருக்குது ஆண்டவரே. இருந்த போதிலும் எனக்கும் ரத்த உறவுகள் இருக்கிறது அல்லவா ஆண்டவரே. இயேசுவே, அதை அவள் புரிந்து கொள்வதே இல்லை சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, என் பாவங்களை மன்னிங்கப்பா ஆண்டவரே. என் குடும்பம் பரதேசி குடும்பமா நிக்குது ஆண்டவரே, வீதியில இருக்குது ஐயா, குடும்பம் குடும்பமாகவே இல்லை ஆண்டவரே. அப்பா, எவனோ ஒரு மூணாவது மனிதன் வந்து கணவன் மனைவி உறவுகளை பிரித்திருக்கிறான் ஆண்டவரே. மூணாவது மனுஷி வந்து என் மகனோடு இருந்து என் மகளிடமிருந்து என்னை பிரித்து விட்டான ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வனாகிய கர்த்தாவே, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் அருமையா இருக்கணும், என் குடும்பத்தை யாரும் குறை சொல்லக்கூடாது, என் குடும்பம் அழிஞ்சு போக கூடாது, என் குடும்பத்தை தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று எவ்வளவோ முயற்சி எடுத்து ஆண்டவரே ஒரு ஒரு வாயா சேர்த்து வச்சு ஆண்டவரே எந்த சண்டைகள் வந்தாலும் நான் முன்னாடி போய் நின்னு என் பிள்ளைகளை கரை சேர்த்தேன் ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு பிள்ளைகள் வாழ்க்கையை இழந்து நிம்மதியை இழந்து பிரிக்கப்பட்டு டிவோர்ஸ் ஆகி அனாதைகளாக விதவைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, மூன்றாவது மனிதன் என் குடும்பத்துல வந்து பிளவு என்னுடைய குடும்பத்தை பிளக்கிறான் சுவாமி. அவன் பேச்சு கேட்டதுனால என் குடும்பம் இன்று பிளந்து கிடக்கிறது ஆண்டவரே. அப்பா, மனைவி பேச்சு முக்கியம் இல்ல, அவங்க பேச்சு தான் முக்கியம். கணவன் பேச்சு முக்கியம் இல்ல, அந்த மூன்றாவது மனுஷன் பேச்சு தான் முக்கியம். தாய் பேச்சு முக்கியம் இல்ல, மூன்றாவது ஆள் பேச்சு தான் முக்கியம். தந்தை பேச்சு முக்கியம் இல்ல, அடுத்தவனுடைய பேச்சு தான் முக்கியம் என்று பிள்ளைகள் ஆண்டவரே உள்ளுக்குள்ளாயே குடும்பத்தை உடைத்து வெட்டி கொண்டு வாழ்கிறார்களே ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு ஆயர் நீர்தானே ஐயா, எனக்கு தந்தை நீர்தானே ஐயா, எனக்கு வழிகாட்டி நீர்தானே ஐயா, என் வாழ்க்கையை தொடங்கி வைத்தவர் நீர்தானே ஐயா. என் வாழ்க்கைக்குள்ள ஏனப்பா பலவிதமான காயங்கள் சாமி. ஏசப்பா, இந்த தேவனாகிய கர்த்தாவே, கண்ணுக்கு தெரிந்தவர்கள் பிளக்கிறார்கள், கண்ணுக்கு தெரியாத நோய்கள் என் குடும்பத்தை பிளத்து கிடக்கிறது ஆண்டவரே. அப்பா, வேலை வாய்ப்பு இல்லாம என் குடும்பம் ஆண்டவரே சிதறி போய் கிடக்கிறது ஆண்டவரே. அப்பா, கல்யாணமாயும் எனக்கு குழந்தை பிறக்கலையே என்று அதன் நிமித்தம் ஆண்டவரே என் குடும்பம் உடைந்து கிடக்கிறது சுவாமி. ஏசப்பா, இந்த தேவனாகிய கர்த்தாவே, இந்த குடும்பங்களை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்தை பிளக்கிற இவருடைய அன்பையும் ஒற்றுமையையும் ஆண்டவரே பகிர்வையும் கெடுக்கிற மூன்றாவது நபர்கள் அனைவரையும் எரித்து போடுங்கள் ஐயா. அவர்கள் சுயநலத்தோடு தன்னலத்தோடு தான் ஆண்டவரே இந்த குடும்பத்தை கெடுக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, திருமணமான பிற்பாடு ஒரு மகன் ஒரு மகள் ஆண்டவரே தன் தாய் தந்தையர் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளை விட்டு விட்டு தன் மனைவியோடு தன் கணவனோடு ஒரே உடலாய் ஒரே ஆத்மாவாய் ஒரே உள்ளமாய் வாழ வேண்டும் அல்லவா ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, அந்த காரணத்தை விட்டுவிட்டு அப்பா எல்லா காரணத்திற்காகவும் ஆண்டவரே இந்த உலகம் உடைந்து கிடக்கிறது ஆண்டவரே, பறந்து செல்லுகிறது, அதன் பின்னாடி ஓடிக்கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, இந்த தீய எண்ணங்களிலிருந்து வெளியே வரணும் ஐயா, அறிவுள்ளவர்களாக வாழணும் ஐயா, முட்டாள் வாழ்க்கையை வாழக்கூடாது சுவாமி. என் காலங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. தந்தையை இழந்து தாயை இழந்து அவருடைய பாசங்களை பெறாமல் எத்தனையோ இளம் பிள்ளைகள் ஆண்டவரே இந்த பிளவுபட்ட குடும்பத்துல ஆண்டவரே சிதறி போய் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. வாழ்க்கையே வெறுத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமனாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, நீர் வந்து இந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நீர் இல்லாமல் இந்த குடும்பம் வாழவே வாழாது சுவாமி. ஏசப்பா, இவர்கள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. இந்த குடும்பத்தை பிரித்து பிரிக்கிறவர்கள் அழிந்து போகட்டும், எரித்து போடுங்க சுவாமி. ஆண்டவரே, இன்னுமாக செய்வினை மாய மந்திர தந்திரங்கள், ஏவல்கள், பிசாசுகள் ஆண்டவரே, எதிரியின் சூழ்ச்சிகள், பொறாமைக்காரர்கள் ஏவி விட்ட தகடுகள், தாயத்துகள் அனைத்தையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த திரு கல்வாரி ரத்தமானது ஆண்டவரே இப்பொழுதே கழுவட்டும் ஆண்டவரே. எந்த மன காயங்களாக இருந்தாலும் எப்படிப்பட்ட காரணங்களாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. மன்னிப்பு கேட்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரட்டும் ஆண்டவரே. பிரிந்த அண்ணன் தம்பிகள் ஒன்று சேரட்டும் ஆண்டவரே. பிரிந்த அக்கா தங்கைகள் ஒன்று சேரட்டும் ஆண்டவரே. பிரிந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் ஒன்று சேரட்டும் ஆண்டவரே. இந்த குடும்பம் உன்னை துதித்து மகிழட்டும் ஐயா. ஆண்டவரே, இவர்கள் உமக்குரிய பிள்ளைகள் ஆண்டவரே. உன் ஆடுகளை நீர் காக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் இல்லாமல் இவர்கள் அனாதைகளாக ஆகி விடுவார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய ரெக்கைக்குள்ளாய் இந்த பிள்ளைகளை கட்டி காத்தருள வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம் உங்கள் பேரால் உங்கள் குடும்பத்து பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.